பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நீலகிரி மாவட்ட விவசாயிகள், படுகிற சிறு குறு விவசாயிகள் நாளை முதல் தமிழ்நாடு அரசு அக்டோபர் மாதம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நிர்ணயம் செய்யப்பட்ட பசு தேயிலைக்கான விலையை இதுவரையிலும் வழங்காமல் காலங்கடத்துவதால் கிட்டத்தட்ட ஒன்னேகால் லட்சம் குடும்பங்கள் மிக பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். மாதந்தோறும் வழங்க வேண்டிய நிர்ணயம் செய்யப்படுகிற மாவட்ட ஆட்சியர் தலைமையில் குழு நிர்ணயம் செய்கிற விலையின் அடிப்படையில் கொள்முதல் செய்யக்கூடிய தேயிலைக்கான விலையை உடனடியாக பணத்தை பட்டுவாடா செய்ய மறுத்து தொடர்ந்து விவசாயிகளுக்கு எதிராக இன்கோ என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு அரசுடைய கூட்டுறவு நிறுவனம் செயல்படுவதை வன்மையாக கண்டித்தும் உடனடியாக கொள்முதலுக்கு உரிய விலையை உடனுக்குடன் வழங்கிட வலியுறுத்தி நாளை முதல் போராட்டத்தை துவங்க இருக்கிறார்கள். அந்த போராட்டத்திற்கு தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு முழு ஆதரவு அளிக்கிறது. இந்த போராட்டம் படுகரின மக்களுடைய விவசாயிகள் அமைப்பு அறைகூலிட்டிருக்கிறது. இந்த மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும் அந்த போராட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த போராட்டத்தின் முடிவாக உடனடியாக தமிழ்நாடு அரசு இதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொண்டு தீர்வு காண முன்வர வேண்டும். மறுக்கும் பட்சத்தில் போராட்டம் தீவிரப்படுத்துவோம். தேவையானால் சென்னையிலும் தலைமைச் செயலகத்தை நோக்கியும் போராட்டங்களை தீவிரப்படுத்துவோம். டெல்லியிலும் எஸ்கேஎம் என்பி என்று சொல்லக்கூடிய ஐக்கிய விவசாயிகள் சங்க அரசியல் சார்பற்ற அமைப்பும் இதற்கான போராட்ட களங்களை வடிவமைக்கும் என நான் தமிழ்நாடு அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன்.